ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நீலாதுங்கஸ்தனகிரி தட்டி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தம் அத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் சஜிநிகளிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ன இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. ஆண்டாள் திருவடிகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு. இன்னும் ரெண்டு நாள்ல ஆண்டாள் திருவாடிப்பூரம் திறக்க போறது. அதுக்கு முன்னாடி ஆண்டாள் திருவடிகள்ல ஒரு விண்ணப்பம் வச்சிருந்தோம். ஏறக்குறைய முடிக்க போறோம்னு தான் நினைக்கிறேன். இந்த நம்ம குழாத்துல வந்து ரொம்ப அழகா ஒரு பதினஞ்சு நாளா நாளையோட முடிய போறது முப்பது பாசுரங்கள். அந்த ஒரு ஒரு பாசுரங்களுக்கும் ஒரு ஒரு நாள் ரெண்டு ரெண்டு பாசுரமா அர்த்த விசேஷத்தையும் பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். ரொம்ப எளிமையான அர்த்தம், ஆஹ் இந்த சிம்பிள் மீனிங்ஸ்னு சொல்லிக்கலாம் வேணா, அந்த மாதிரி பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். நேத்திக்கு வந்து பார்த்தேன்னாக்கா நம்ம வந்து ஒருத்தி மகனாய் பிறந்து மாலை மணிவண்ணா இந்த ரெண்டு பாசுரத்துல ரொம்ப அழகா வந்து எப்படி ஆஹ் கண்ணன் எம்பெருமான் வந்துடுறான், வந்து உங்களுக்கெல்லாம் என்ன வேணும்னு கேக்குறான், ஆண்டாள் கிட்ட கேக்குறான் என்ன வேணும் கூப்பிட்டியே அப்படின்னு. ஒண்ணுமே வேண்டாம், மங்களாசாசனம் தான் உனக்கு பண்ணணும்னு ஆரம்பிக்கிறா ஆண்டாள். ஆரம்பிச்சு அடுத்ததுல வந்து இல்ல இல்ல எனக்கு வந்து நோன்பு நோக்கிறதுக்கு தேவையான விஷயங்கள் சிலதெல்லாம் வேணும் அப்படின்னா எப்படின்னாக்கா அந்த பாஞ்சஜன்ய ஆழ்வான் பாஞ்சஜன்ய ஆழ்வான் கைங்கரிய பரர்கள்லாம் தேவை. ஆஹ் உனக்கு உன் உன்னோட திருமுகம் அடியுங்கள் கண்டு காண்றதுக்கு ஒரு திருவிளக்கு தேவை, அந்த மாதிரி எல்லாம் கேக்குறா இல்லையா? இன்னைக்கு நாளுக்கு இருபத்தேழு இருபத்தெட்டு பாசுரமும் என்ன பாசுரங்கள்? கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோல்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என் அணைய பல்கலனும் யாமணிவோம் அடை ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோ எம்பாவாய்.
ரொம்ப அழகான பாசுரங்கள் இருபத்தேழு இருபத்தெட்டு. ஏன்னாக்கா எம்பெருமானே பிராபியம் பிராபியமும் பிராபகமும் எல்லாமே அவன்தான் அப்படின்னு சொல்ற பாசுரங்கள் இது ரெண்டும். என்னது இதுல சொல்றா? ஆண்டாள் எம்பெருமான் அனுகூலர் மற்றும் பிரதிகூலர்களை தன்னிடம் ஈர்த்து கொள்வதாகிய விசேஷ குணத்தை விளக்குகிறாள். எம்பெருமானே எல்லான்னு இருக்கிறவாளும் எம்பெருமான் எதுவுமே இல்ல, ரெண்டு பேரும் ரெண்டு பேருமே அவனுக்கு வந்து விஷயம்தான் அப்படின்றத சாதிக்கிறான். மேலும் உயர்ந்த புருஷார்த்தம் எம்பெருமானுடன் எப்பொழுதும் பிரியாமல் இருந்து தொடர்ந்து கைங்கரியம் செய்வதாகிய என்ன அதுக்கு பேரு சாயுஜ்ய மோட்சமே என்பது என்பதை நிரூபிக்கிறாள் அப்படின்னு ரொம்ப தத்வார்த்தம் பொருந்திய பாசுரங்கள் எல்லாமே அப்படிதான். இது ரெண்டும் எம்பெருமானே பிராபியம் அவனே பிராபகம் அப்படின்னு, அவனே உப உபாயம் அவனே உபேயம், அடையக்கூடிய பொருளும் அவன்தான், அவன் மூலமாதான் அவனை அடைய முடியும் அப்படின்னு சாதிக்கிறான். என்னது? உன்னை அடிபணிய மாட்டோம் என்று இருமார்பு இருமார்புடன் இருப்பவர்களை தோற்கடித்து அவர்களை பணிய வை வைக்கிறாய். ஆனால் நாங்கள் உன் திருப்பாதங்களில் பணிந்திருக்கிறோம். நீ எங்களுக்கு பறையை கொடுப்பதே மிக பெரிய பரிசு. என்ன வேணும்னு கேக்குறான் இல்லையா, அதுக்கு அடுத்தது சொல்றான். முன்னாடி நோம்புக்கு தேவையானதெல்லாம் சொல்லிட்டா அடுத்தது பரிசு கொடுக்கணும். இது என்ன பரிசுனா பறை, அந்த வாத்தியம் அப்படின்னு. அதோடு தோள் வளைகளும் தோடும் ஆஹ் செய்தி பூஷம் பூஷம் நாட்டில் செய்தி பூஷம் நாட்டில் உள்ளோர் எல்லாரும் அறியும்படியாக அறியும்படியாக எங்களுக்கு தர வேண்டும். உன்னை கண்ட பின்பு இன்றுடன் எங்களுடைய நோன்பு நிறைவு பெறுகிறது. ஆதலால் பாலில் சமைக்கப்பட்ட சோற்றை அதில் இருக்கும் நெய் எங்களின் முழங்கையிலிருந்து வழியே வழிய உன்னுடைய உன்னுடன் சேர்ந்து உண்போம். நீ எங்கள் குளிர நோ நீ எங்களை குளிர நோக்க வேண்டும் அப்படின்னு சாதிக்கிறான். சரி, அடுத்தது என்னன்னு பார்க்கலாமா? பறவைகள் பின் சென்று காணம் சோ சேர்ந்துண்போம், அறிவொன்னும் இல்லாத ஆய்க்குலத்து உன் தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம், குறையொன்னும் இல்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உன் தன்னை சிறுபேர் அழித்தனவும் சீரியருளாதே, சிறுபேர் அழைத்தனவும் சீரியருளாதே, இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய்.
ரொம்ப அழகான பாசுரம். இதில் எம்பெருமான் அனைத்து ஆத்மாக்களுடன் கொண்டுள்ள நிருபாதிக சம்பந்தம். என்னது நிருபாதிக சம்பந்தம்னா என்னது? ஆண்டாளாகிய தான் எந்த சாதனத்திலும் ஈடுபட முடியாத இயலாமை. ஆண்டாளுக்கே அப்படி சொல்றா, அழிய என்னால எதுவுமே ஈடுபட முடியல அப்படின்னு. எம்பெருமானின் பெருமை அவன் தானே எவரையும் எந்த எதிர்பார்ப்பும் இயல இல்லாமல் பிருந்தாவனத்தில் பசுகளை பசுக்களை போலே அத்வேஷத்தை மட்டும் காரணமாக கொண்டு உஜ்ஜீவிப்பிக்கும் தன்மை ஆகியவைகளை விளக்குகிறாள். என்ன அந்த தன்மைனாக்கா, எம்பெருமான் எம்பெருமான் நம்ம கிட்ட இருக்கிறது தான் அந்த தன்மையா. என்கிட்ட ஒண்ணுமே இல்ல, நான் அசக்தன், நீ சர்வசக்தன் இல்லையா, நீ சர்வஜன், அந்த சர்வஜத்துவத்தோட என்ன வந்து பத்திக்கோ, அது ஒண்ணுதான் என்கிட்ட இருக்கு அப்படின்னு ரொம்ப அழகா சொல்றான் அந்த பாசுரத்துல. கண்ணன் உங்களுக்கு என்னிடம் பறையை பெற என்ன தகுதி இருக்கிறது என்று கேட்க, ஆண்டாள் நாங்கள் கறவை மாடுகள் பின்னே உண்பதற்காக செல்பவர்கள், இடது வலது கூட தெரியாது, ஆனால் முன்னையே எங்களுக்குள் ஒருவனாக ஆஹ் பெற பெற்றோம். இது இது ஒன்றே நீ கேட்கும் தகுதியை எங்களுக்கு கொடுத்து விட்டு கொடுத்து விட்டது. நீ குறை எதுவும் இல்லாதவன், குறை எதுவும் இல்லாதவன், நாங்கள் அறிவேதும் இல்லாதவர்கள். நமக்குள் இருக்கும் உறவை ஒழிக்கவே முடியாது. ஆகையால் நீதான் எங்களுக்கு தகுந்த பரிசை தர வேண்டும் அப்படின்னு ரொம்ப அழகா சாதிக்கிறா. எப்படின்னாக்கா, எம்பெருமான் வந்து அவனே அவனேதான் நம்மளுக்கு கஷ்டங்களை போக்கி கொடுக்கணும், அவனேதான் அவனை நம்ம அவனோட திருவடியை காமிச்சு தரணும். அதேதான் அந்த முன்னாடி பாட்டுலயும் உபாய உபேயத்துவம் சொல்றோம் இல்லையா, எம்பெருமான் தான் அவனுக்கு அடையக்கூடிய வழியையும் நம்மளுக்கு காமிச்சு தரணும், எம்பெருமானே தான் அவனோட திருப்பாதங்களையும் நம்மளுக்கு காமிச்சு தரணும் அப்படின்னு. அந்த வழி வழி டெஸ்டினேஷன் எங்கேயாவது போய் முடியணும்ல, அது எம்பெருமானோட திருவடி. அதெல்லாம் தான் நம்ம ஆச்சாரியர்கள் காமிச்சு தரா, ஆண்டாள் மூலமா காமிச்சு தரா இந்த பாசுரத்துல. நாளைக்கு நம்ம இதோட சாத்து முறை எவ்வளவு அழகா இதுவா இருதுன்னு பாக்கலாம். திருப்பாவை அடி ஆழ்வார் எம்பெருமானா ஜீயர் திருவடிகளே சரணம், ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.